பித்ரு சாபம், முன்னோர்கள் அவங்க சாபம் இருந்தால் வாழ்க்கையில எதுவுமே உருப்பட முடியாது. இதுல நிறைய பேருக்கு இருக்கிற விஷயத்துல முக்கியமானது என்னன்னா, எல்லா காரியமும் தடையாகுது. என்ன பண்ணாலும் தடையாகுது. கல்யாணம் பண்றதுக்கு போறாங்க, எல்லாம் பண்றாங்க, என்கேஜ்மெண்ட் வர நேரத்துல கேன்சல் ஆகுது. வேலைக்கு போறான், இன்டர்வியூக்கு அட்டன் பண்றான், எல்லாமே பண்றான், ஃபைனலா வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஃபைனலா கேன்சல் பண்றாங்க. இப்படி எல்லாமே பிரச்சனையா இருக்குன்னா என்னதான் காரணமா இருக்கும் அப்படின்னா இதுக்கு பல காரணங்கள். ஓகேங்களா? அதுல முக்கியமா நான் சொல்றேன், சாபங்கள் தோஷங்கள் ரெண்டு இருக்கு. நார்மல் தோஷங்கள் அப்படின்னு சரி எளிமையா சில பரிகாரங்கள் செஞ்சு தப்பிச்சுக்கலாம். சாபங்கள் அப்படின்னா அது மிக மோசமானதா இருக்கும். அதுவும் இந்த கலிகாலத்துல மிக மிக முக்கியமா பார்க்க வேண்டியது சாபங்கள். என்ன காரணம்னா, அந்த காலத்துல நீங்க சினிமாலாம் பார்த்திருப்பீங்க, முனிவர்கள்லாம் வந்து சாபம் கொடுத்துருவாங்க அப்படின்னா.
அமரனாய் வாழ்வாய் என சாபம் வழங்குகிறேன்.
இந்த காலத்துல மனுஷனே மனுஷனுக்கு சாபம் கொடுக்குறான். அம்மா பிள்ளைக்கு சாபம் கொடுக்குது, பிள்ளைங்க பெத்தவங்களுக்கு சாபம் கொடுக்குறாங்க, எதிர் வீட்டுக்காரன் சைடு வீட்டுக்காரன் எல்லாருமே சாபம் சபிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த சாபத்துல ஒரு கான்செப்ட் ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, எல்லாமே பழிச்சிருமானா காலக்கணிதம்னு ஒரு கால்குலேஷன் இருக்கு, ஒரு டைமிங் இருக்கு. குறிப்பிட்ட அந்த நேரம் வரும்போது சொல்லக்கூடிய வார்த்தை நல்லதோ கெட்டதோ பழிச்சு, புரியுதுங்களா?